ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் அம்மா மீது உனக்கே நம்பிக்கை இல்லையா தங்கமே? உன் நான் உனக்கு ஒரு விஷயத்தை கூறட்டுமா? என் மீதான நம்பிக்கையை மட்டும் நீ எப்பொழுதுமே இழக்காதே. உன் தாய் நான் உனக்கான அதிசயத்தையும் அபூர்வத்தையும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிகழ்த்துவேன். என்ன என்றோ என்னுடைய நாமத்தை நீ எப்பொழுதுமே உச்சரித்து கொண்டே இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ நினைத்த காரியத்தை நான் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன். நான் உனக்கான விஷயத்தை தாமதப்படுத்துகிறேன் என்றால் அது உனக்கு நூறு மடங்கு நல்லதாக மட்டுமே இருக்கும். அதை நீ புரிந்து கொள். அது புரிகிறதா உனக்கு? உன் கண்களை துடைத்துவிட்டு முதலில் நீ சென்று சாப்பிடு. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். என் என் பிள்ளைக்கு என்ன வேணும் என்று எனக்கு தெரியாதா? நீ கஷ்டத்தில் இருக்கிறாய். நீ அனுபவித்த வலியையும் வேதனையும் உன் தாய் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கூடிய விரைவில் உன் கஷ்டத்தை அனைத்தும் உன் தாய் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் தங்கமே, என் அன்பு பிள்ளை, உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, நீ நிம்மதியாகவும் தைரியமாகவும் இரு. உன் தாய் நான் இருக்கிறேன். நீ எதையெல்லாம் நினைத்து கவலைப்படுகிறாய், அது கண்டிப்பாக உன் தாய் உனக்கா உனக்கு சாதகமாக மாற்றித் தருகிறேன். என்னை முழுமையாக நம்பு என் தங்கமே. நீ உனக்கு தெரிந்த வழியில் முயற்சி செய்து பார்த்து விட்டாய். இப்பொழுது இந்த தாய் சொல்வதை நீ கேள் தங்கமே. அடுத்தவரை அடுத்தவர்களிடமிருந்து குறை மட்டும் கண்டுபிடிக்காதே என் தங்கமே. எல்லோரும் மற்றவர்களிடமிருந்து குறை கண்டுபிடிக்க சொன்னால் சொ வெகு விரைவாக கண்டுபிடித்து விடுவார்கள். அது அவர்களின் கைவந்த கலையாகும். இந்த தவறை நீயும் செய்யாதே என் தங்கமே. ஆனால் அதை திருத்த சொன்னால் மட்டும் அதற்கு யாரும் முன்னரே முன் வரவே மாட்டார்கள். அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக புரியும் என் அன்பு குழந்தையே. குறையை கூறுபவர்கள் கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையில் நம்மால் முன்னேற முடியாது. ஆனால் எல்லாம் விட்டுவிட்டு நீ உன் வேலையை பார் என் தங்கமே. உனது சூழ்நிலைகள் உன்னை தடுமாற வைக்கின்றது. ஏதோ உன் எண்ணங்கள் வட்டமிடும்படி சுத்தி கொண்டே இருக்கிறது. உன் மனம் அழகிய கோலங்களாக இருந்த நிலையை தாண்டி உன்னையே நீ வெறுக்கும் அளவிற்கு உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது. உன்னை மந்தமான உனது மந்தமான எண்ணங்களை உன் மனதில் இருந்து எடு தங்கமே. அப்பொழுதுதான் உன் மனம் நிம்மதியை பெறும். உன் வாழ்க்கை பூங்காவனம் போல் அழகாயிருக்கும். உன்னுடைய தோல்விக்கு முற்றுப்புள்ளியை வைத்துவிடு. உன்னுடைய வெற்றிக்கான பாதையில் நான் உன்னை அழைத்து செல்கிறேன் செல்லப் போகின்றேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னால் உன்னை வெற்றிக்கான பாதையில் அழைத்து செல்ல முடியும். அதை நீ புரிந்து கொள் என் தங்கமே. வெற்றி அடையும் முழு தகுதியும் உன்னிடம் உள்ளது. கலங்காதே பிள்ளையே, நான் இருக்கிறேன். நல்லதே நினைக்கும் உனக்கு இனி நல்லதே மட்டுமே நடத்தி தரப் போகின்றேன். ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி என்ற எந்த தாயின் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. உன் என் தங்கமே, உன் தாய் உன் முன் உன் முன்னால் காட்சி அளிக்கும் தருணமும் கண்டிப்பாக வரும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.